Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் உலகநாயகன் தயாரித்துள்ள அமரன் திரைப்பட குழுவை பாராட்டி இருக்காரு. அப்புறம் சில பேர் சொல்றாங்க, இது புது முயற்சி, லைவ் டப்பிங் லைவ் சவுண்டுங்கிறது புது முயற்சி, அதை வந்து முத முறையா தமிழ் சினிமால ரஞ்சித்தும் சியான் விக்ரமும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு பயங்கரமான ஒரு சிரிப்பு தான் வந்தது. இன்னும் பல விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பா- பாருங்க. தொடர்ந்து உங்களுக்காக வீடியோஸ் வரும்.
Yaavarum Keleer.
முதல்ல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. Wishes to Sivakarthikeyan brother, Rajkumar Periyasamy, Anbariv masters, G V Prakash brother, Sai Pallavi, R K F I, Mahendran Mahendran sir, Turmeric Media, Magizhmandram and the entire cast and crew of Amaran for all the hard work you have all put in. I am sure this film will take you all to new heights and can't wait to witness that you have pull all pulled off with this film அப்படின்னு சொல்லி அந்த முத முதல்ல அந்த படத்துல வரக்கூடிய ஆஹ், அந்த மேக்கிங் வீடியோ நேற்று விட்டுருந்தாங்கல்ல, ஸோ அது பிரமாதமா இருந்தது. அதெல்லாம் குறிப்பா உலகநாயகன் வாய்ஸ் வர்ற இடம், போர் செல்லும் ஆஹ், வீரன் ஒரு தாய் மகன் தான், அந்த அந்த லயனு, அந்த அதுக்கு முன்னாடி வர்ற பேக்ரவுண்டு, அந்த லயனு, அது எடுக்கப்பட்ட காட்சி, அது எல்லாமே அவ்வளவு பிரமாதமா இருந்தது. அதை பாராட்டி இருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ். தீபாவளிக்கு அமரன் மிகப்பெரிய ஒரு திரை விருந்தா வருது. வேற எந்த படமும் இதுவரை அறிவிக்கப்படலை. சில பேர் சொல்றாங்க, இவர் Rajinikanth நடித்த Vettaiyan வரப்போகுது, Ajith நடித்த படம் வரப்போகுது, Vidaa muyarchi யா அந்த படம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. பட் அது வருவதற்கான எந்த விதமான அறிகுறியும் இல்லை. பார்ப்போம், வந்தாலும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹச் வினோத் ஹச் வினோத் உலகநாயகன் kamalhaasan உக்கு ஒரு படம் பண்றதா இருந்தது. அது பல்வேறு காரணங்கள்னால நமக்கு தெரியாது. ஏன்னா இன்சைடு இதுங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து அட்வான்ஸ்லாம் கொடுத்து, அவருக்கு கார்லாம் கொடுத்து, அவர் ஸ்டோரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இல்ல நீங்க வெளியில போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அவர் நேத்திக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த அவார்டு ஃபங்க்ஷன்ல நடிகர் விஜயுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை வந்து அவர் இயக்க போறதா அறிவிச்சிருக்காரு. So Vijay sixty nine will be directed by H Vinoth அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியையோ எந்த அரசியல்வாதியோ தாக்குற படமா இருக்காது. இது வந்து எல்லோரும் ரசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்போதைக்கு vijay வந்து இதுதான் என்னுடைய கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் அதாவது அரசியல்ல வரப்போறவங்க எல்லாம் இதுதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்றதுதான். பட் அரசியல் பயணத்துல அவங்களுக்கு எந்த மாதிரி முடிவுகள் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த முடிவுகள் மாறும். ஏன்னா எல்லா முடிவுகளுமே மாறுதலுக்கு உட்பட்டது. இதுதான் முடிவான முடிவுன்னு சொல்ல முடியாது. நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இந்த மாதிரி இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடிச்சது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். பார்ப்போம், அது வந்து அந்தந்த காலகட்டத்துல என்ன நடக்குதோ அதுக்கேற்ற முடிவுகள் தான் எடுப்பாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரிய செப்டம்பர் ஐந்து ரிலீஸ் ஆக போற vijay நடித்திருக்கக்கூடிய கோட் படத்துடைய ட்ரெய்லர் வந்து நாளைக்கு ஐந்து மணிக்கு ரிலீஸ் ஆகும். August seventeenth five P M அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு. சில பேர் விமர்சனம் பண்றப்ப ஆஹ் பார்த்தேன், நிறைய விமர்சனங்கள் நெகட்டிவா தான் இருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் வந்து ஆஹ் இதை பொறுத்தவரைய சொல்றேன், ஆஹ் தங்கலான பொறுத்தவரைய படம் வந்து ஒரு கொஹிசிவாவே இல்லை, பெரிய படமா எடுத்துட்டு கொஞ்சம் கூட கனெக்ட் இல்லாம எடிட்டிங் வந்து சரியா பண்ண முடியல, ஒரு எமோஷனல் கனெக்டே இல்லை, ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் தொடர்பே இல்லை, இது ஒரு ஃபேண்டசி படமா சோசியல் டிராமாவா இல்ல ஒரு ஹிஸ்டாரிக் படமா என்னன்னு புரியல அப்படிங்கிறது தான். பட் அதுல விமர்சனத்துல என்ன சொல்றாங்கன்னா, லைவ் சவுண்டு அது வந்து நிறைய இடங்கள்ல சுத்தமா புரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. ஏதோ ஒரு தேட்டர்ல தூத்துக்குடியில லைவ் சவுண்டு சரியா இல்லை, சவுண்டே புரியாம ஆஹ் எல்லாம் கத்தி ஃபேன்ஸ் எல்லாம் கத்தி அவங்களுக்கு டிக்கெட் காசை கொடுத்து பாதி படத்துல திருப்பி அனுப்பிச்சதா தூத்துக்குடியில ஒரு ஷோல வந்து ஒரு செய்தி பார்த்தேன் தினத்தந்தியில. பட் தமிழ் சினிமால லைவ் சவுண்ட லைவ் டப்பிங்கை முத முதல்ல கொண்டு வந்தது உலகநாயகன் kamalhaasan தான். ஹேராம் படத்துல தான் முத முதல்ல லைவ் சவுண்ட் யூஸ் பண்ணப்பட்டது. அதே மாதிரி விருமாண்டி விருமாண்டி படத்துலையும் பிரமாதமா பண்ணியிருப்பாரு. ஆஹ் அந்த படத்துக்கு அது தேவை. ஏன்னா அந்த எமோஷனை வந்து டப்பிங்ல வந்து பண்றப்ப அந்த மாதிரி வராது, அந்த சூழலோட பண்ணணும், அந்த கேரக்டர்ஸே பண்ணணும், அப்பதான் அது கரெக்டா இருக்கும்னு சொல்லி அவர் ஹேராம்ல வந்து ஷாருக் கானையே டப்பிங் பேச வச்சாரு. விருமாண்டியில அபிராமி அவங்களே அவங்களுக்கு டப்பிங் பேசினாங்க. எல்லா கேரக்டர்ஸுமே பிரமாதமா இருக்கும், அந்த லைவ் சவுண்டு ரொம்ப துல்லியமா இருக்கும். இதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல, தேட்டர்ல பிரச்சனையா இல்ல இவங்களோட ரெக்கார்டிங் பிரச்சனையான்னு தெரியல. பட் தமிழ் சினிமால முத முதல்ல லைவ் சவுண்ட் கொண்டு வந்தது உலகநாயகன் kamalhaasan தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் அடிக்கோடிட்டு காமிக்க விரும்புறேன். Sixty five years of Ulaganayagan Kamal Haasan. எனக்கு வந்து உலகநாயகன் kamalhaasan ஓட பல்வேறு பரிமாணங்கள் ரொம்ப பிடிக்கும், எல்லா டைமென்ஷனும் பிடிக்கும். அதுல குறிப்பா வந்து அவர் பல பேரை உருவாக்குனது, அதாவது பல பேரை உருவாக்குனது அப்படின்னா அவர் தான் வாழ்க்கை கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லல, பல பேருக்கு உரிய நேரத்துல அவங்கள தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கூட்டி போயிருக்காரு. அதே மாதிரி பல சீனியர் கலைஞர்களுக்கு ஒரு முக்கியமான சமயத்துல செகண்ட் இன்னிங்ஸுக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அது அவங்க அவங்களோட திறமை தான். இவர் வாழ்க்கை கொடுத்தாருன்னு நம்ம சொல்லல, அவங்களுக்கு சரியான நேரத்துல ஒரு ஊக்கம் கொடுத்தாருன்னு வேணா வச்சுக்கலாம். முதல்ல வந்து Vikram dharma. Vikram dharma ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர். அவர் வந்து ஒரு சாதாரண ஸ்டண்ட் ஸ்டண்ட் மேனா இருந்தாரு. ஸ்டண்ட் மேனா இருந்தவரை உனக்கு திறமை இருக்கு, நீ வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் ஆளான்னு சொல்லி விக்ரம் படத்தின் மூலமா சாதாரண தர்மாவை விக்ரம் தர்மாவா மாத்தினவர் உலகநாயகன் kamalhaasan. அதே மாதிரி பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் இயக்குனர் சிகரத்துக்கிட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக உதவி இயக்குனரா, அசோசியேட் டைரக்டரா, எக் துஜே கேலியிலேருந்து புன்னகை மன்னன் வரைய இருந்த சுரேஷ் கிருஷ்ணாவை பாலச்சந்தரே டைரக்டர் ஆக்கல, kamalhaasan தான் என்ன சொல்றாரு, நீ வந்து தயாராயிட்ட சார், நான் ரெடி ஆயிட்டேனா? இல்ல நீ ரெடி ஆயிட்ட, நான் உன்னை பாக்குறேன் இல்ல, சத்யா படம் நீ தான் டைரக்ட் பண்ண போற, யார் சார் ஹீரோ? kamalhaasan. யார் ப்ரொடியூசர்? kamalhaasan. உடனே அவருக்கு பயங்கரமா இதுவாயிட்டாராம், நம்பவே முடியலையே, அவ்வளோ பெரிய ஹீரோ, அவ்வளோ பெரிய கம்பெனி, அது நம்ம வந்து முத படம் பண்றோம்னு உடனே அப்படி உருவாக்கி விட்டார் சுரேஷ் கிருஷ்ணாவை. அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு பெரிய டைரக்டர் ஆனாரு. அதே மாதிரி Vikram dharma எவ்வளவு பெரிய ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா இருந்தார் தமிழ் சினிமால. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒளிப்பதிவாளர் திரு, மகளிர் மட்டும் படத்துக்கு திரு வந்து பி சி ஸ்ரீராமோட அசிஸ்டன்ட். அவரை வந்து நீ ரெடி ஆயிட்ட திரு, நீ நம்ம படத்துக்கு பண்ணுன்னு சொல்லி ஆஹ் இவருக்கு நேரடியா ஸ்ரீராமுக்கு ஃபோன் பண்ணி ஆஹ் திருவை வந்து நான் கேமராமேன் ஆக்குறேன்னு சொன்ன உடனே தாராளமா பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அப்படி உருவானவர் தான் திரு. இது வந்து டெக்னீஷியன்ஸ்ல சில பேரை நான் சொல்லியிருக்கேன், இன்னும் பல பேரை அவர் உருவாக்கி இருக்காரு. முக்கியமா Nammavar mahesh ஐ விட்டுட்டேன் பாருங்க. ஆஹ் மகேஷ் மிக திறமையான இசையமைப்பாளர். ஆஹ் அந்த காலகட்டத்துல பயங்கரமா அந்த ஜிங்கிள்ஸ்ல எல்லாம் கலக்கிட்டு இருந்தவர். அவரை கூட்டு வந்து நம்மவர் படத்துல வாய்ப்பு கொடுத்து குருதி படத்துல குருதி புனல் படத்துல பாடலே கிடையாது, அந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பிரமாதப்படுத்தி இருப்பாரு மகேஷ், Nammavar mahesh. அவர் வந்து அன்பார்ச்சுனேட்லி கேன்சர்னால இறந்துட்டாரு. அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் நிறைய உலகநாயகன் படங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நிச்சயமா இந்த நேரத்துல நினைக்கிறேன். நேத்திக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு உலகநாயகன் kamalhaasan ஹிந்துல தலையங்கம் எழுதியிருக்காரு, பிரமாதமா இருக்கு. நேற்றைக்கு வந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுடைய பிறந்த நாள். குருதி புனல்ல உலகநாயகனோடு சேர்ந்து நடித்தவர், ஏராளமான வெற்றி படங்களை நடிச்சிருக்காரு, இயக்கியிருக்காரு. அதே மாதிரி சுகாசினி Maniratnam அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள். அப்புறம் நேத்திக்கு வந்து ARRAHMAN திரை திரையுலகத்துக்கு வந்து thirty two years of A R Rahman அப்படிங்கிற ஒரு தொண்ணூத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ரோஜா படம் வந்தது. ஸோ அந்த படம் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு விஷயங்களை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் அதே நேரத்துல வந்து இன்னைக்கு மனிஷா கொய்ராலா அவர்களுடைய பிறந்த நாள். இந்தியன் மும்பை எக்ஸ்பிரஸ்ல உலகநாயகனோட நடிச்சிருந்தாங்க. ஹிந்தியிலையும் மற்ற மொழிகள்லையும் ஏராளமான வெற்றி படங்கள்ல நடிச்சவங்க மனிஷா கொய்ராலா.